சார் வணக்கம். இந்த இடம் பாருங்கள், விவசாய இடம், செம்மண் காடுங்க. இந்த இடம் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் வருங்க. 7லேருந்து 8 கிலோமீட்டர் வருங்க. நிலத்தினுடைய மொத்த அளவு 8 ஏக்கர். 8 ஏக்கர் முத்துசோளம் போட்டிருக்காங்க, கிழங்குச்சி வச்சுருக்காங்க, சாகுபடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடம் தாங்க. அப்படியே ரோடு பாயிண்ட்லேருந்து இருக்குது. அப்படியே ரோடு பாயிண்ட்லேருந்து அப்படியே உனக்கு ஒரு பக்கம் ஃபாரஸ்ட்டு, ஒரு பக்கம் முழுக்க ஃபாரஸ்ட்டு, இன்னொரு பக்கம் ரோடு பாரு. காட்டுக்கு கிழங்குச்சி போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க. 8 ஏக்கர் ஒரே சதுரமாக இருக்குங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. மாட்டுக்கு ஒரு செட்டு இருக்குது, தங்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு 5 தென்னை மரம் இருக்குங்க இந்த இடத்துல. மலை போகிறோங்க, தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. அருமையான இடம். 8 ஏக்கர் விவசாய இடம், செம்மண் காடுங்க. தார் ரோடு பாயிண்ட்டே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 500 600 அடி, 500 அடி, 600 அடி உங்களுக்கு தார் ரோடு பாயிண்டாக ரோடு பாயிண்ட்டாக வருங்க. நல்லா ஹில்ஸ் ஒட்டி அருமையாக அமைஞ்சிருங்க. மழை பெஞ்சாலும் தண்ணி வந்தாலும் ஃபஸ்ட்டு தாங்க அருமையான ஒரு இடம். விவசாயத்துக்கு ஏற்ற செம்மண் காடுங்க பாருங்கள். ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.